வாக்கி சாக்கி, மொபைல் போன்றவை இல்லாத காலகட்டத்திலே பண்டைய பாளையங்கள் எப்படி தகவல் பரிமாற்றம் செய்தன? அதாவது முழங்கு, கொடி, சங்கு, ஒளி சின்னங்கள் மற்றும் தூதர்கள் ஆகியவற்றின் மூலம்தான் அவர்களுடைய தகவல் பரிமாற்றம் நடைபெற்றது. ஒவ்வொரு ஒலியும் ஒவ்வொரு நிறமும் ஒரு செய்தியை கூறியது. பின்வாங்கவும், தாக்கவும், ஒன்றிணைக்கவும், மௌனமாக நகரவும் என ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று. சோழர்கள் கடற்கரை மற்றும் மலைப்பகுதிகளில் அரிசி நெருப்பி கோபுரங்களை அமைத்து நெருப்பு மற்றும் புகை சின்னங்கள் மூலமாக செய்திகளை அனுப்பினார்கள். பயிற்சி பெற்ற வீரர்கள் அதனுடைய அர்த்தத்தை புரிந்து கொண்டார்கள். சில நேரங்களிலே மிருகங்களின் சத்தங்களை கூட பயன்படுத்தினார்கள், பகைவனை குழப்புவதற்காக. ஆக சங்கு ஒலி என்பது வெற்றி, எச்சரிக்கை அல்லது வருகை என்பதை குறித்தது. அதே போல தூதர்கள் போரில் தகவல் மாற்றத்தின் முதன்மை வீரர்கள். உயிரை பணைய வைத்து செய்திகளை கொண்டு சென்றார்கள். போர் என்பது வலிமை மட்டுமல்ல, ஒருங்கிணைப்பும் கூட என்பதை நிரூபித்தது. அதை மிகச்சிறப்பாக தமிழர்கள் செய்து காட்டினார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.